அப்படி வலையில வளம் சொல்லியிருந்தேன்.
ம்.
இந்த நெல் இருக்கிற அந்த மணிக்கு இது இது அதில் வலையில இருந்ததை விட்டவர் ஒரு பின்னேரம்.
ஆ. ஆ.
அப்போ நான் கேட்டேன், ஏனப்பா அதை அவுக்காங்கன்னு. அது போக்குல வரக்கூடாது, அவர் இதுக்கு தான் விட்டுருக்காருன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. வலையில இருந்தது அவிட்டு தர அந்த திராசில தவுக்கிறத நான் கண்டுட்டேன்.
ஆ.
இல்லாட்டி அண்டைக்கு
அந்த வாழ்வாதாரத்தை கையில் ஒப்படைக்கிறதா வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருந்த டைமில் சடன்னு வந்து ஒரு மரண செய்தி.
வாய்க்கால போகிற தண்ணி அடித்து அந்த டொய்லெட்டுக்கு வரை போய் போய் வந்திருக்கேன். அப்போ அவர் கண்டிருக்கேன். இப்போ கடைசியாக தண்ணி அள்ளிட்டு போனவர் கண்ணது பிறகு வரலை, ஏதோ டொய்லெட்டுக்கு விழுந்து விழுந்து கிடக்காருன்றதை கூப்பிடுறீங்க. கூப்பிடுற இடமா அண்டனா வயர், அந்த வீட்டில் இருந்த அண்டனா வயர் சைட்டில் இப்படி இருக்கின்றனா அந்த வயரை தன் ஒரு கண்ணு இது புரட்டி பார்த்துருக்காரு.
ஆ. ஆ.
அப்போ ஆடுற மாதிரி இருக்கிறான்.
ஆ.
என்னடா ஆடுற, திருப்பி ஐயாண்டு கூப்பிட்டாராம், பேசலையா. கிட்ட போய் பார்க்க நேரம்
முன்னாடி ஒரு வருத்தம் இருந்ததுனால அந்த வருத்தத்தோட வலி தாங்க முடியாமல் வந்துட்டு வேதனையில் வந்து அவர் தூக்கிட்டு. வணக்கம், இந்த தமிழ் தரணியில் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் விநாயகபுரம் பகுதியில். ஸோ விநாயகபுரம் நான்கு பகுதி தான் இது. அண்ட் வந்து பின்னால் வந்து பார்ப்பீங்க ஒரு மரண பேனர் ஒன்று. ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், திருக்கோயில் இந்த விநாயகபுரத்தில் வந்து நம்ம கிட்டத்தட்ட இப்போ சில மாதங்களுக்கு முன்னால் ஹெல்ப் பண்ண ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கான வாழ்வாதாரமாக கடைசியாக வந்து நம்ம செய்து கொடுக்க வேண்டியிருந்தது வந்து அவங்களோட கடை வந்து திறந்து வைக்கிறது. அதாவது அவங்களோட வளவெல்லாம் வந்துட்டு அடகுல இருந்து அந்த அடகை வந்து மீட்டு கொடுத்து அதுக்கப்புறமா அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேண்டி கடை கட்டி அதில் வந்துட்டு அந்த மளிகை சாமான் பொருட்கள் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தை கையில் ஒப்படைக்கிறதா வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருந்த டைமில் சடன்னு வந்து ஒரு மரண செய்தி. அதாவது அவங்களோட அப்பா அவருக்கு முன்னாடி ஒரு வருத்தம் இருந்ததுனால அந்த வருத்தத்தோட வலி தாங்க முடியாமல் வந்துட்டு வேதனையில் வந்து அவர் தூக்கிட்டு கொண்டதாக வந்து எங்களுக்கு வந்த அந்த ஒரு மரண செய்தி. ஸோ அதுக்கமைய தான் இன்றைக்கி நாங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். ஐயாவோட வயசு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. ஸோ இந்த வயசில் வந்து அந்த ஒரு வலியின் காரணத்தினால் வந்து தூக்கிட்டு இருக்கிறார். வலியினால் அவர் இறந்தாரா இல்லைன்னு சொன்னால் ஒரு விதியினால் அவர் வந்து இறக்கப்பட்டாரா அப்படிங்கிறது வந்துட்டு சொல்ல தெரியாது. உண்மையில் பிறப்பும் இறப்பும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதை வந்து எப்போ எப்படி நடக்கும்ன்றதை வந்து நம்ம நிர்ணயிக்கவே முடியாது. இருந்தாலும் உண்மையில் அவங்களுக்கு ஏராளமானவர் வந்து முன்னாடியே வந்து உதவிகள் செய்திருந்தாங்க. அந்த உதவிகள்லாம் யார் யார் எங்கேருந்து பண்ணாங்கங்கிறதெல்லாம் வந்துட்டு உண்மையில் ஒரு சந்தோஷமாக வந்து அவங்களோட கையில் ஒப்படைச்சி சொல்லணும்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து இதை வந்து நாங்கள் சந்தோஷமாக பண்ணக்கூடிய நிலைமையில் வந்து கிடையாது. ஸோ வந்து முன்னாடி அந்த ஹெல்ப்லாம் யார் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் காண்பிக்கிறதோட சேர்த்து முன்னாடி இவங்களுக்குன்னு சொல்லி இவங்களோட வாழ்வாரத்துக்கு பிள்ளைகளோட படிப்புக்குன்னு சொல்லி வந்து பணம் அனுப்பியிருந்தாங்க. அந்த பணத்தையும் வந்து இவங்கள கையில் வந்து ஒப்படைக்க போகிறோம். ஆனால் வந்து இவங்க யார் அப்படிங்கிறத வந்துட்டு தெரியாதவங்க இவங்க யார் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக வேண்டி இவங்களோட முதற் காணொலிகள் இரண்டு காணொலிகள் இருக்குது. ஸோ அந்த காணொலியோட இன்ட்ரோ ரெண்டத்தையுமே வந்து நாங்கள் வீடியோவில் காண்பிக்கிறோம். ஸோ அந்த ஒரு காணொலியை பார்த்துட்டு தொடர்ச்சியாக வந்து நம்ம அவங்களோட வீட்டை வந்து அப்படி போகலாம்.
புடுங்க போகிற கஜானாய் போகிற.
அம்மா இப்போ அவங்க படிக்கலைன்னா அவங்களோட வாழ்க்கை.
அதுக்கு தான் நான் சொன்னேன் வெளியே போய் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கேட்காங்க.
ஆ அம்மா வெளிநாடு போ, ஏ அம்மா வெளிநாடு போனால் என்ன?
சாவு கஷ்டம் பாக்கியம், கஷ்டங்கள் பாக்கியம்.
ம் ஆ யாரோட கஷ்டம் பாக்கல? அது அம்மா கஷ்டப்படுறதியா?
அம்மா
அம்மா இங்கேயும் கஷ்டத்தானே படுறாங்க. ம் அம்மா நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்க்குறாங்க, நீங்கள் அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்க்குறீங்க. ஏன் அப்படி ஒரு வார்த்தை சொன்ன? நீங்கள் தங்கச்சி இருக்காங்க இல்லையா? இப்போ தங்கச்சி யார் பார்க்குறது? நீங்கள் இப்படி சொன்ன சின்ன வயசில் பிள்ளைகளோட மனசில் எப்படி சொல்கிற உடல்நலம் பாதிக்கப்படுற அளவுக்கு வந்து ஃபெமிலிகள் நடக்கும்னு சொன்னால் அவங்களோட திசைகளே வந்து மாறிடும். படி
அதுக்கு தான் சொன்ன அவர் கேட்காரு இல்லை, நான் போய் அனுப்புகிறேன் காதனையும் கட்டி உங்களையும் பார்க்க படிப்பிக்கிறதுக்கு இல்லையா அவர் சாகுவார, நான் வெளியே போனால் அவரை பார்க்க தரம் இல்லையா தங்கச்சி.
ம் நீங்கள் வெளிநாடு போனால் ஒரு சார்
ஓமா
ஸ்கூலுக்கு போகிற இல்லையா?
போகிற கடைசியாக
எப்போ போன கடைசியா?
ஒரு கிழமை போகிற சூவில் இருக்குது பிஞ்சிட்டால போகல.
ஒரு கிழமை.
ம் எது ஷூ காட்டுங்க உங்களுக்கு. அப்போ இன்றைக்கி வீட்டை சமைச்சிங்க?
அக்கா தான் சமைச்சு சாப்பாடு.
நீங்கள் சமைக்கல? அடடே ஷூ பிஞ்சிட்டுன்னு சொல்லி ஸ்கூலுக்கு போகாமல் நிற்கிறியே, நம்ம லைஃப் எப்படி போகும், என்ன ஆகுமா? அப்போ நாங்கள் இப்போ ஷூ வேண்டி தந்தால் ஸ்கூலுக்கு போவீங்களா? ம் இங்கே ஷூ கடை இங்கே இருக்குது. நீங்கள் பெற்று விட்டுட்டு உங்களோட நாட்டில் போயிடுவீங்க. நாளைக்கு அந்த பிள்ளைகள்ட்ட வாழ்க்கை வந்து நடுத்தருவில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க நீங்களே தான் இருப்பீங்க. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனைங்கிறது வந்து எங்களுக்கு சத்தியமாக வந்து தெரியாது. ஆனால் அவங்களுக்கும் படிக்கணும், வாழ்க்கையில் எப்படி வரணும் அப்படிங்கிறத பல கனவுகள் இருக்கலாம். அந்த கனவுகளை வந்துட்டு குலைக்கிறது இன்றைக்கி பல பேரண்ட்ஸ் தான். ஸோ அந்த பெடியும் சொல்லியிருக்கிறேன், அம்மா வந்து நீங்கள் வெளிநாடு போனீங்கன்னா நான் செத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். முக்கிய காரணம் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தந்தையோட அரவணைப்பு இல்லாமல் முழுக்க தாயோட அரவணைப்பில் வளர்ந்த பிள்ளைகள் அப்படிங்கிறதுனாலையும் தாய் வந்து கஷ்டப்படுறதையும் பார்த்து அந்த பையன் வந்துட்டு மனசுடைஞ்சி போகிற அளவுக்கு வந்துட்டு பேசியிருந்தான். வணக்கம். ஆளை என்ன மாதிரி இவர் வந்து எல்லாம் தெரிஞ்சிருங்க தெரியுமா? நாங்கள் என்னத்துக்கு இன்றைக்கு வந்திருக்க மட்டும் சொல்லி தெரியுமா? தெரியாது. தன்னோட வளவு வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு போப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபீல் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டிருந்து ஆரம்பத்தில், அண்ணா வந்து முடிஞ்சால் எங்களோட காணி வந்து மீட்டு தாங்க அண்ணா அப்படிங்கிறத மாதிரி. ஸோ அந்த அந்த படியன் வந்து தங்களோட காணியை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் மாதிரி தான் இருக்கிறான் படியன். இது வாங்க, இவரை தான் சொல்லணும். வேற இல்லாத இன்னைக்கு வந்துட்டு இந்த ஒரு காணியை திரும்ப கிடைக்குது. இவர் தான் கேட்டிருந்தார் அந்த வீடியோவில் வந்துட்டு. நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்க உங்களுக்காக வேண்டி?
அண்ட் அது தாண்டி தாய் வந்து தங்களை விட்டுட்டு வெளிநாடு போனால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னா அப்படின்னு சொல்லி கூட வந்துட்டு பன்னெண்டு வயசில் வந்துட்டு தன்னோட காணி தன்னோட வீடு வந்து இன்னொருத்தங்களுக்கு போகக்கூடாது, அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத தன்னோட போராட்டம் இன்னைக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ சந்தோஷமா உங்களுக்கு?
ஹஸ்பண்ட் வந்து வெளிநாடு போகிறதுக்காக வந்து அந்த காணியை ஈடு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவர் வெளிநாடு போனவர் வந்து எந்த தொடர்பும் இல்லை.
இல்லை.
ஸோ அதுக்கப்புறமா வந்து இவங்கள் தான் வெளிநாடு போவோம், என் காணியை ஆச்சு மீட்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தாங்க. அப்போ அந்த படியை.
நான் சாகுங்காலம் நான் மறக்க மாட்டேன்.
அக்ரிமெண்ட்லாம் முடிச்சு இப்போ காசுக்கெல்லாம் கொடுத்து இப்போ மறுபடியும் அவங்களோட கையில் வந்துட்டு ஒப்படைக்கப்படுகிறது.
ஆமாம்.
ரைட் பண்ணுங்க, உங்களுக்கு தான் சரிங்களா? உங்களோட வளம் வந்து உங்களால் திரும்ப உங்களுக்கே கிடைக்கும். ஓகே, இதுதான் வந்து கடை. ஸோ கடை ஓப்பனிங்காக தான் வர்றதா வந்து இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஐயா. வணக்கம் அக்கா. இந்தியோட எத்தனை நாள் சொன்னீங்க?
இந்த கேட்டு
இந்தியோட எட்டு. அப்போ எட்டு செய்யலாண்டி?
இல்லை பதினொன்று ரெண்டா புக்கு அஞ்சுல அனுப்பிச்சது.
அப்படியா? மூணுல இல்லை செய்கிறதுக்கு?
முந்தானே சவுண்ட் கொண்டு வந்தாங்க.
ஆ, மூணுலாம் கொண்டு வந்த.
அன்றைக்கு தான் கொண்டு வந்தேன், மூன்றுலாம் கொண்டு வந்தேன்.
வெள்ளிக்கிழமை தான் கொண்டு வந்த நாங்கள், ரெண்டு பேரும் சனிக்கிழமை தானே வச்ச நாங்கள்.
ஆ, அப்போ அந்த நாள்படி அந்த புக்கை செய்த நாள்படி என்ன செய்கிறீங்களா? அப்போ பதினொன்றில் தான் எட்டு செய்வீங்க.
ஆ இன்றைக்கு எட்டு செய்யணும் முறைக்கு. அந்த புக்கு அஞ்சில் வச்ச நாடி எட்டை பதினொன்று செய்ய சொல்கிறாங்க.
ஆ, பதினொன்றில் சரிங்க. இப்போ மொத்தம் எத்தனை பிள்ளைகள் ஐயாவுக்கு?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். அப்போ நாங்கள் வரும்போதெல்லாம் இங்கே நின்று வரோம்.
ஓ தம்பியோட எல்லாம் காய்ச்சவரப்பா.
ஆஹா. அப்போ என்ன வருத்தம் அவருக்கு? என்ன நடந்தது உண்மையில?
அவருக்கு அம்மாவுக்கு கேன்சர் தம்பி.
ஆ
அம்மாவோட கேன்சர் மார்பெடுத்து தானே அம்மாங்களோட இருந்து அங்கஞ்சில் ஏற்றி தானே அம்மா செத்தவ.
ஆ
அதே மாதிரி அப்பாவுக்கு நாக்கில் ரெண்டு புத்து மாதிரி வந்து நாக்கில் சைட்டில் அதை கொண்டு நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு முதல்ல உப்பரம் செஞ்சு அந்த கரண்டால் சுட்டுதாங்க.
நாக்கில். ம் ஆ
சுட்டுட்டதுக்கு பிறகு அவர் அந்த ஆறு நாளும் பால் அடிக்க கூட சாப்பிடல. அந்த பயர் மூலம் தான் சாப்பிடுவார். இங்கே வீட்டுக்கு வந்தும் அப்புறம் கொஞ்சம் நாள் சென்று தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு அந்த நாக்கு சில கதைகள் விளங்கும், சில கதை விளங்காது அப்படி இருந்தவர்.
ஆ ம்
அப்புறம் திருப்பி விளத்துக்குள்ளே கட்டி மாதிரி வந்துட்டு அதில் இப்படி பெருசாக வட்டத்தை கட்டி தம்பி கண்டு பாருங்க நீங்கள் வரக்குள்ளே மிருந்தாட்ட கட்டி.
ஆ ஆ
அப்போ அதை போன மாதம் பன்னெண்டாம் மாதம் கிளினிக் கொண்டு போன இடத்த சொன்னாங்க, தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆப்ரேஷன் செய்யணும், நீங்கள் இந்த இருபத்தொராம் தேதி எட்டு மணிக்கு பிறகு சாப்பாடு ஒன்றும் கொடுக்காதீங்க, காலையில் நீ ஏழியாக கொண்டாங்க, தியேட்டருக்கு கொண்டு வர ஒழுங்கு கூட வாங்கன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அது வரைக்கும் மனதில் ஒரு பயம் மாதிரி கரண்ட் போய்ட்டு நான் செத்துருவாங்களேன்னு வேண்டி.
ம் ம்
அப்போ இருபத்தொராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி சொன்னா அஞ்சூறுவா காசு எடுத்து காணுமாக்காண்டு.
ம்
நான் சொன்னேன், நீ அஞ்சூறுவா தான் காணாடி, நான் அஞ்சூறுவா போட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஒன்றும் சாப்பிடாம தான் நான் பாரு அவரை கூட்டிகிட்டு போனேன். அவருக்கு தான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்.
ம்ஹும்.
இப்போ ஆயிரம் ரூபா காசோட நாங்கள் போயிட்டோம். போவாங்க இந்த கிளீன் பண்ணி வந்தது. அப்போ இந்த இருபத்தோராந்தேதி போகிறதுக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் இருபத்தோராந்தேதி இரவு சொன்னேன், அப்பா நீ சாப்பிடாதப்பா ஒன்பது மணிக்கு ஒன்றும் சாப்பிடாதீங்க.
ம்.
அவங்க சொன்னானே சரி அடுத்த தரம் போ, இந்த தரம் போகல அடுத்த தரம் போகல வந்து திருப்பி சாப்பிட்டேன். ஒன்பது மணிக்கு அப்புறம் தான் சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டு இருபத்தொராந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி விடிய ஆப்ரேஷனுக்கு வர சொன்னவங்க தானே, இவளும் கூட போவாப்பானே எனக்கு கொன்னா ரெண்டு மூளைக்கு மூளை குளறு குளறு திருப்பி தங்கிட்டாரு. அப்போ நான் என்ன விடுவின்னேன்.
ம்.
இருபத்தொராந்தேதி நான் இருபத்தி ரெண்டாந்தேதி போகல, இருபத்தி மூணாந்தேதி நான் இருபத்தி நாலாந்தேதி தான் திருவண்ணாமலைக்கு போனேன். நான் வன்குளத்துக்கு கைத்தான் ஆகிறதுக்கு ஆயிரத்தி கூட வரப்போறேன்னு சொன்னவர்.
ஆஹா.
அவர் இங்கே ரெண்டு ஆறாவது கொண்டு போயிடுவாங்க ஆஸ்பத்திரி கண்டனத்தில், எனக்கு கூட வரப்போறேன்டாரு.
ஆ. ம்.
அப்போ சரியாப்பான்னு சொல்லி அந்த ஒரு அவதிப்பட்ட மாதிரி தான் தம்பி இங்கே இருந்தவர் வெளிக்கிட்டு வந்து எனக்கு முந்தைய வசூரை போயிட்டார்.
ம். ம். ஆஹா.
அப்போ நான் அதுக்குள்ள அவரைக்கா கொஞ்சம் மாஞ்ச கொண்டு போவோம்ப்பாண்டு.
அப்ப இங்கேருந்து ட்ரிங்கோக்கு பஸ்லயா போனீங்க?
ஓ இங்கேருந்து கல்மத்தில் போனேன். நாங்கள் கல்மையில் போய் இறங்கி அவரத்துக்குள்ளே பஸ் இதுக்குள்ளே போய் டிப்போக்குள்ளே கட்டவர் எத்தனை மணிக்கு திருவண்ணாமலை பஸ் நிற்க நான் கட்ட இருக்கேன்னு சொன்னேன்.
ஆ. ம். ம்.
அப்போ எனக்கிட்ட வந்து கேட்டார், மகளுடைய இருக்கிற காசு காணுமா சாப்பிட்டுலாம் போகணும்னு சொல்லி. நான் என்னப்பா காணாது, அங்கே போகிறதுக்கு நமக்கு எப்படியும் ஒரு ஆளுக்கு எண்ணூறுரூவா படி ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு வேணும்னு சொல்லி.
ம்.
அப்போ காசு காணாண்டா அவர் மட்டும் நம்ம ஒரு பிளேண்டி போய் அந்த கடையில் குடிச்சிட்டு வருத்துவேன்.
ம்.
குடிச்சிட்டு வந்து திங்க பஸ்ஸில் போய் இறங்கி அப்புறம் அங்கே திங்கையிலேருந்து இந்த யாழ்ப்பாணத்து பஸ் வவுனியா பஸ்ஸெலாம் போகிறேன். பன்குளம்ன்ற இடம் அது, அதில் முருவா சந்தின்னு சொல்லி அந்த சந்தியில் இறங்கி தம்பி காண தூரம் காட்டுக்குள்ளால போகணும்.
ஆ. ஆ. ம்.
அந்த இடத்துக்கு நாங்கள் வரிக்கிற இடத்துக்கு போகிறோம் அஞ்சூறுரூவா பஸ் காசு எடுப்பாங்க.
ஆஹா.
சரி அந்த இடத்துல போய் இறங்கி அங்கே போகிறதுக்கு அஞ்சூறுரூவா கொடுக்கணும் ஆட்டோ காசு. அப்பா சொன்னா நம்ம நடந்து போவோம். நான் அப்போ காண தூரம் அப்பாண்டு இருந்திருந்தாம்மா நடந்து போனேன்.
ம்.
நாங்கள் நடந்து போய் அந்த சாகிற கதையை கதைக்கல.
ஆஹா.
செவ்வாய்க்கிழமை பிறகு அவருக்கு என்ன செய்தி, வயிற்றுக்கு நோய் இருக்கா என்ன செய்தி கண்டே எங்கிட்ட காட்டலை.
ம்.
அப்போ சொன்னால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை போவோம், சனிக்கிழமை நெல் அந்த போஸ் எங்களுக்கு தந்தவர் நெல் அப்பா கொடுக்குற விலை பரு கொடுத்தது.
ம். ம்.
அப்போ அதை அவிச்சு குத்தி எடுத்து சனிக்கிழமைக்கு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி தங்களோட ஒரு முறை கால் கச்சா தான் எங்கிட்ட அப்பாவும் இன்னொரு ஐயாவும் போனேன்.
ஆ.
நான் அந்த பொசண்ணனுக்கு தான் நான் அஞ்சேன், நானும் மற்றாக்களும்.
ஆ. அப்ப அங்க போனதே வந்துட்டு கஜம் பிடுங்க தான் போனது.
ஓ கச்சனாயத்தான் போனது.
இங்கேருந்து அங்க எப்படி தெரியுமா? உங்கள எப்படி தெரியுமா உங்களுக்கு?
அவங்கள வேறு நிற்கிறார். நான் கூட சொன்னேன், நம்ம நான் திருவண்ணாமலையில் அவர் நிற்கிற வேலைக்கு நிற்கிறாருன்னு சொல்லி மாற்றி சம்பளத்துக்கு நிற்கிறான்ட்டு.
ஆ. ரைட், ரைட். ஆஹஹ.
அப்போ மாற்றி சம்பளத்துக்கு நின்றுட்டதை அவங்க அந்த இவர் நிற்கிற பொசண்ணனும் கச்சா நாட்டி இருந்தவர்.
ம். ம்.
அப்போ வர சொல்லியிருக்கார், நான் ஒரு மரைக்கா பருப்பு தரேன் நீ நாட்டி எடுங்கண்டு.
ம்ஹ்ம். ம்.
அப்போ உங்களோட ஒரு மரைக்கா பருப்பு நாட்டினதை பிடுங்குன்னு மூணு பேர் பிடுங்க வேறு தான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருந்து இடைவழியை பார்த்து பார்த்து பிடுங்குவேன்.
ம்.
பிடுங்கி கூட அப்பா சொன்னார், நான் அதை நான் இன்னொரு ஆள் விற்கிறேன்டா. அப்போ அப்பாவுக்கு சம்பளம் கொடுக்க தேவையில்லை தானே, மற்ற தானே சம்பளம் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ அவர் போயிட்டார். நான் அஞ்சு அவங்களை சமைச்சும் கொடுக்கணும். இப்போ கூலிக்கு போனால் தானே எல்லா வேலையும் செய்யணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த எட்டு பத்து பேருக்கு நான் சமைக்கணும்.
ம்ஹ்ம்.
சமைச்சு சாப்பாடு கொடுத்து போட்டு தானே அந்த பொசனண்ட கச்சான் ஆயிரம் எங்கட கச்சான் ஆயிரம்.
ம்ஹ்ம்.
பண் புதன்கிழமை எங்கட ஆஞ்சவர், செவ்வாய்க்கிழமையும் புதனும் எங்கட ஆஞ்ச, வியாழக்கிழமை ஆயலை. வியாழக்கிழமை ரெண்டு மணிக்கு பிறகு சாப்பிடுட்டு போனவர்.
ம்.
அந்த ஐயா அவங்க என்ன ஊருன்னு சொன்னால் சேனை ஊர் என்ன வாட்டு மூதூர் கிட்டியாமண்டு.
ம்.
அந்த ஐயாவும் ஒரு அப்பாவும் தான் இந்த கச்சான் ஆஞ்சவங்க.
ம்.
அப்போ அந்த ஐயா சொன்னார், என்ன சா காலை சாப்பாடு சாப்பிட்டு போய்த்தாங்க.
ம்.
தயிர் இந்த ஒரு ஒரு சிலர் பான் சாப்பிட்டு ஒரு சிலர் சோறு கறியோடு சாப்பிட்டு அப்பா கரைச்சி குடிக்க போகிறேன்னு சொல்லி அந்த அண்ணன் பிளண்டரில் போட்டு அடித்து கொடுத்தேன். கரைச்சி குடிச்சா கொஞ்சம் ஈஸி சாப்பிடுவாருண்டு.
ம். ம்ஹ்ம்.
அந்த சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் காலை சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டார்.
ம்.
மதிய சாப்பாடுக்கு வந்து சாப்பிட்றாரு. எல்லாரும் இப்படி அந்த கச்சானாஞ்ச எல்லாரும் ஒரு எட்டு பேர் இருந்து சாப்பிடுவோம். சாப்பிடலாம். அப்போ அப்படி இந்த அள்ளி வைக்காரு சாப்பாடு இந்த யோசித்து யோசித்து வைக்கிற அப்போ நான் கேட்டேன், வீட்டை போறியாப்பா, இப்போ காசு வாங்கி தரேன் நீங்கள் போகல.
ம். ம். ம்.
தலை தான் நாட்டின வரையும் என்ன போக பார்த்து சொல்லலை, நான் போகிறா போகலன்ற சொல்லலை.
சரி.
இப்போ இந்த நாங்கள் இங்கால ஆஞ்சு அந்த கூட ஆஞ்சு அந்த சீனி ஒரு அண்ணன் வந்து தம்பி தம்பி என்று சொல்லி கூப்பிட்டு வராரு.
ம்.
வேறு வேறு சொல்லி வேறு இல்லை. அப்புறம் அண்ணா அண்ணான்னு சொல்லி ரசி அண்ணா அவர் அந்த ரசி அண்ணா கிட்ட என்னென்ன வேறு போகிறாருன்னு சொல்லலை. வேறு போய் அங்கே கிட்ட பார்க்கணும், அப்பா தூங்குறாரு. அதுக்கு பிறகு தான் வேறு புல்லு பட்டினவர் கொஞ்சம் தூரம், அவங்களுக்கு புல்லும் பட்டி கொடுக்கணும், அவங்களோட ஆடு பார்க்கணும் ஐயா.
ம்.
அப்போ வேறு புல்லு பட்டி போயிட்டார் ரெண்டு பேருக்கு வெட்டிக்கிறத இந்த ரசி அண்ணன் அந்த பொஸ் அண்ணன் தான் போய் கூப்பிடிக்கார், தம்பி உங்களோட மாமா ஒரு தூக்கு போடுத்தாருன்னு. வேறு ஓடி வந்து பார்த்துருக்கார், தூங்குறார் அப்பா.
ஆ.
அப் பட்ட வழியில் ஐயா, அது ஒரு சிங்கள மனுஷன் வளவு அடப்பமான வளவு குளம்பர கச்சை நடந்து இது வீடுன்னு சொன்னால் அப்படி ஓரமாக தான் அந்த சொங்கத்தை தூங்கியிருக்கார் அப்பா.
வெட்ட வெளியிலையா? ம். ஆ.
இந்த ஓரத்தில் இப்படி தான் நடுப்பதில் கச்சான் அந்த மலையை நாடி இப்படி அள்ளி போட்டிருந்தேன்.
ஆ.
அப்பா இப்படியும் அந்த ஐயா இப்படியும் இந்த கச்சான் ஆஞ்சு ஆஞ்சு ஒரு பேர் கன்னியதுக்கு பிறகு போனவரை டொய்லெட் போய் போனவரை காணலையேன்னு தான் ஐயா ஐயான்னு அந்த கூட இருந்தவர் கூப்பிடிக்க ஐயா ஐயான்னு கூப்பிட்டா வரோ என்று சொல்லுது.
ஆ. ம். ம். ம்.
ஒரு கன்னியது புரட்டி பார்த்துருக்காரு. அப்போ ஆடுற மாதிரி இருக்கிறான், என்னடா ஆடுற, திருப்பி ஐயாண்டு கூப்பிட்டாராம், பேசலையா.
ஆ.
கிட்ட போய் பார்க்க நேரம் தூங்குறாரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் நகரு இந்த பொசண்ணன் கூப்பிட்டு சொல்லி பொசண்ணன் திருப்பி வரு புல் வெட்டு நடத்த கூட்டிகிட்டு வந்து அவர் திருப்பி என்ன கூப்பிட்டேன் கொஞ்சம் கதியாக வாண்டி சொல்லி.
ம்.
அப்போ நான் இந்த புள்ளிகளுக்கு தான் என்ன கணத்துக்கு கணத்துக்கு என்ன விழுந்து தாங்க நான் ஓடி போனேன். ஓடி அப்பா தான் தூக்க போன்னு சொன்னாங்க, ஐ இது பிடிக்கக்கூடாதாமான்னு சொல்லி
அப்ப அந்த அவர் பார்க்கறதுக்கு இடையிலேயே உங்களோட அப்பா இறந்துட்டாரா?
அவ அப்பா பார்க்கறதுக்கெல்லாம் இருந்துட்டார். அப் அவர்கிட்ட விட்டு என்ன சொன்னா கண்ணீரை போன பேர் வரலன்னு சொல்லித்தார் அவர் பாருங்க. அதுக்கு முன்னே நான் கொஞ்சம் டாய்லெட் போயிருக்காரு. வாய்க்கால தண்ணி அந்த தண்ணியில் அள்ளி தள்ளிட்டு போயிருக்காரு. அவன் அந்த வீட்டில் டாய்லெட் எல்லாம் இருக்காம்பி அதில் சிங்களாம அவர் இருந்து அவன் போயிட்டாவு அந்த மோட்டார் சாமான் எல்லாம் கழட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ வாய்க்காலில் போகிற தண்ணி அள்ளி தான் அந்த டாய்லெட்டுக்கு அவர் போய் போய் வந்திருக்கார். அப்போ அவர் கண்டிருக்கார். இப்போ கடைசியாக தண்ணி அள்ளிட்டு போனவர் கண்ணதுக்கு பிறகு வரலை.
அ.
என்ன போய் கெதியா கெதியா வந்து இந்த மனுஷன் இப்போ போன மனுஷனை காணலை, ஏதோ டாய்லெட்டுக்கு விழுந்து விழுந்து கிடக்காருன்ற கோ அவர் கூப்பிடுறீங்க.
ம்.
கூப்பிடுற இடம் மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் ஐயா தட்டி பார்த்து இப்படி இந்த ஓரத்தில் தட்டி பார்த்தா அப்பா தூங்குறது தெரியும்.
ஆஹா.
ஐயா ஐயான்னு சொல்லி கூப்பிட்டீங்க.
அப்ப எப்படி அவர் அந்த கயித்த போட்டு எஞ்சிருப்பார்?
கயிறு ஐயா.
ஆ.
அவர் இங்கேருந்து போய் ஒரு ரெண்டு மூணு நாளையால் அவங்களோட வீட்டை வளம் சொல்லிட்டு இருந்த இப்படி வ வலையில வளம் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
இந்த நெல்லுன்னு இருக்கிற அந்த மணிக்கு இது இது அதில் வலையில இருந்ததை விட்டவர் ஒரு பின்னேரம்.
ஆ. ஆஹா.
அப்போ நான் கேட்டேன் அப்பா அதை அவுக்காங்கன்னு. அது போக்கில் வரக்கூடாது. அவர் இதுக்கு தான் விட்டுருக்காருன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது.
ஆ.
இந்த போக்கில் வரக்கூடாது தலையில் தட்டுது, அதுக்காக தானே நான் அவுக்கிறேன்டாரு.
ஆ.
அப்படி அந்த வலையில இருந்தது அவிட்டு தர அந்த திராசில இருந்து அவுக்கிறதுகளை நான் கண்டுட்டேன். இல்லாட்டி அண்டைக்கு தூக்கு போட்டுப்பேன் நினைக்கிறேன் நான்.
ஆ. ஆ.
அதை காட்டி வச்சு தர இங்கே இப்போ உங்களை வரையும் இந்த ஆண்டனா வயர் அந்த வீட்டில் இருந்த ஆண்டனா வயர் சைட்டில் இப்படி இருக்கின்றனா அந்த வயரை தான் அவட்டு தூங்கியிருக்கா அவட்டு தூங்கியிருக்கா.
ஆ. ஆ. தூங்கிருக்கிறார். அப்ப ச அப்ப சாகறதுக்கு முன்னமே வந்து உங்கள்ட்ட சொல்லல, எனக்கு வலிக்குது, நோவு அதுன்னு சொல்லி எதுவுமே?
சின்ன மரமா இருந்துச்சு. அதுக்கு முதல்ல இங்கே கூட சொல்லுவேன், நோவுது எனக்கு உண்ணாது, எனக்கு கிளினிக்கு போனாது அப்படி பண்ணலாம் சொல்லுவேன்.
ம்.
அப்போ நாங்கள் நாங்கள் கிளினிக் கொண்டு வந்தானே அப்பா வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சரி எனக்கு இல்லை, எனக்கு முதலும் பட்டி கிழமை கணக்கில் சாப்பிடுது.
ம்.
அந்த அவர் போகிற நேரம் அதில் நிறைய பேர் அப்படி கழுத்து வெட்டி அப்படிலாம் கிடந்து அதை மாதிரி பார்க்குறேன்.
ஆ.
நான் தான் கூட்டிகிட்டு போகல பார்க்குறேன். அதெல்லாம் பார்க்கப்படாப்பா, அதெல்லாம் கதியாக சோமாயிரும்.
ம்.
அவங்க அந்த போகிற நாளில் அந்த வெங்காயம் அந்த பரிதா பரிதாபத்தை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆஹா.
பார்த்துட்டு வரேன் ஒரு பயம், இங்கே செத்தா கண்டுவாங்க, இங்கே சா ஏழான்ற எண்ணத்தில் அங்கே வந்து செய்தார் என்னன்னு தெரியாமல் இந்த செஞ்சிருக்கார்.
அப்ப அந்த ஒரு வலி தாங்கி இல்லாம தான் வந்து சேர்த்திருக்கிறாரா? இப்ப எத்தனை வயசு ஐயாவுக்கு?
எழுபத்து எழுபத்தொன்று எழுபத்தொன்று
எழுபது சரியான.
சரி, எழுபது வயசு.
இப்போ அவங்களும் அங்கே கணக்காக கேள்வி எல்லாம் கேட்டவங்க, இங்கேருந்து ஏன் அவர் அங்கே வந்து தூக்கு போட்டு சாகணும், பொலிசு கட்டுறது.
போலீஸ் கேட்டது. அப்போ எத்தனை நாள் கிளியர் பண்ணி தந்துவாங்க?
அவங்க அன்று இரவு அப்பா தூங்கின ஒரு ஆளே அப்புறம் நாங்கள் பொலிசுக்கு இந்த முருவாசந்தி பொலிசுக்கு போக சொல்லி போனோம்.
ம்.
நாங்கள் போய் அங்கே விளப்பமெல்லாம் கொடுத்து போட்டு திருப்பி வர அப்புறம் குருநல் அவர் வெட்டியாமன்னு சொல்லி அது திருவண்ணாமலை டவுனுக்குள்ளே அங்கே போனோம்.
ம். ம்.
நாங்கள் போய் எல்லாம் செய்தியில் அப்புறம் சொன்னாங்க சவத்தை இறக்கி தான் நீங்கள் கொண்டு போகணும், அதுவும் கூட இது கையிலான்னு சொல்லி.
ம். ம்.
அப்புறம் அந்த அண்ணாச்சி எங்கள்கிட்ட இந்த காசு தந்தவன், இந்த காசுக்குள்ளே நீங்கள் என்ன பார்த்து சமாளிங்கம்மான்னு சொல்லி.
ம். ம். ம்.
இப்போ சமாளிங்கன்னு சொல்லி இங்கே கோல் அடிக்கையும் இவங்க அந்த முருவா சந்திக்கு அந்த நான் அப்பா தூங்குற இடம் அந்த முருவா சந்திக்கு போனதுக்கு பத்தாயிரம் கட்டவங்க.
ஆஹா.
அப்போ அவடம் இருந்து திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து இருபத்தையாயிரம் முடியுமான்னு சொன்னார் தானே.
ம்.
அப்போ எங்கடா அண்ணன் சொன்னார், அந்த பொஸ் அண்ணன் சொன்னார், அதில் பாவம் கஷ்டம் சரியான கஷ்டப்பட்டதுகள் நீங்கள் பார்த்து நியாயமாக எடுங்கன்னு சொல்ல சரி போகிற போட எனக்கு பதினஞ்சு இருந்தாங்கன்னா பத்தை கழிக்கண்டு இருபத்தையாயிரம் எடுத்தவங்க அங்கே கொண்டு வர.
ம். ம். ம்.
இனி அப்படி இப்படி அதை அந்த இந்த செலவெல்லாம் அதுக்குள்ளே ஒரு ஐம்பதுக்குள்ளே முடிஞ்சது. அப்புறம் இன்னும் ஒரு இருபது உண்டு எங்களை தேவை அந்த இன்பம் பண்ணுற ஆட்களுக்கு, அதுவும் அறுபது எழுபது எடுக்கிறவங்களாம் எங்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுக்காங்களாம்னு சொல்லி.
ம். ஓகே.
அப்போ திருப்பி கோல் எடுக்க எங்களை தங்கச்சிரவர் அவர் ஒரு இருபதாயிரம் போட்டிருந்தார்.
ம். மற்ற தங்கச்சி. ம்.
எங்களை தங்கச்சிரம் தரிக்கிற அவர் அவர் ஒரு இருபதாயிரம் போட்டிருந்தார்.
ஆ ஆ.
அந்த இருபதாயிரம் கொடுத்து அந்த இன்பம் பண்ணுற ஆட்களுக்கு எட்டாவது நாள்
ஐயா இறந்து எட்டாவது நாள். இப்போ சடங்கெல்லாம் இப்போ அது பெஸ்ட்டு கிரியெல்லாம் செய்கிறதுக்கு செலவெல்லாம்
அங்கிட்ட உத்தட்டையும் அந்த அளவுக்கு வசதி இல்லையா, இவகிட்டையும் வசதி இல்லையா, எனக்கிட்ட இப்போ ஆஞ்ச கா அவர் எழுபதாயிரம் காசு தந்திருக்காரு.
வசதி இல்லை.
இப்போ எங்களை கூலி கணக்கில் அடிக்கிறதில்ல அவர் சந்தோஷமாக தந்திருக்காருன்றது அது தெரியாது.
ம்.
இப்போ அங்கே கணக்கு வழக்கு பார்க்கக்கூடாது தெரியும் அவ்வளோ தந்திருக்காரு.
சரி.
இப்போ என்னென்னு சொன்னால் எங்களோட அவ தங்கச்சியில அவர்கிட்டையும் அந்த அளவுக்கு அவர் அந்த கொட்டிலும் இந்த வீணரம் எடுத்த அவர்கிட்டையும் அவரிடம் மண்டை கண்டார் சாப்பிட்ற அவங்களும் பெரிய விஷயம்.
ஓகே. ம்.
வேட புருஷன் விடுத்து போய்தா ஒரு தங்கச்சியில வெளியில் போனவ அவயும் சம்பளம் அனுப்புறலாம் அங்கே சாமான்னு சொல்லி அவட பிரச்சனையும் அப்படி ஒன்று இருக்கீங்க. எங்களை எல்லா ரைஸையும் நாங்கள் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். இங்கேருந்து கேட்டவங்க இந்த ஒரு மணிக்கு நமக்கு ஐஸ் எல்லா ரைஸும் கொண்டாந்து தானே தருவோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
எங்களுக்கு நாலு பேர் ஐசியூ இருக்கணும் இல்லை,
நாலு பேர் ஐசியும் கொண்டு வந்து அப்பாட கிளீன் காப்பி ஐசி எல்லாம் இந்த
அப்போ அக்காட உங்களோட ஐடென்டி கார்டு இங்கே தானே இருந்திருக்கும்?
எல்லாம் எல்லாம் போயிட்டு
எல்லாம் போயிட்டு எல்லாரையும் அங்கே கொண்டு தான் சொன்னிருந்தேன்.
எங்கே?
என்னன்னு சொன்னால் இப்போ அப்பாவை நான் இந்த சொத்து பத்துக்காக சாவச்சிருக்கணுன்ற அப்படி ஒரு கேள்வி மாதிரி அவங்களுக்கு.
ஆ. ஆ. ஓகே.
இத்தனை சகோதரம் மட்டும் அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஐசி மரம் முடியல. அண்ணாட ஃபோட்டோ காப்பி கொண்டு வந்த வேட ஃபோட்டோ காப்பி எங்களோட ஒரிஜினல் மற்ற வெளியில் இருக்க தங்கச்சி ஒரிஜினல் மற்ற எவ்வளோ விழுந்தது தெரியலையா.
ம்.
நாங்கள் இங்கே இந்த கோலை தந்த அண்ணனை சொல்லி அவரும் விசாரிச்சு பார்த்தாங்க தெரியா. இப்போ எங்களை உத்தரக்கும் ஐசியம் இல்லை, அப்பாட கிளீன் காப்பியும் இல்லை, அப்பாட ஐசியம் இல்லை, எங்கன்றது தெரியா.
அப்போ எங்கன்றதே தெரியாது.
ஹாஸ்பிட்டலுக்கு விட்டாமா இல்லை இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட்டோமா இல்லை அந்த குருநல் அவரை விட்ட விட்டோமாண்டு அது
அப்போ ஆனால் இவங்க இங்கே தானே நின்றவங்க. ஐயா அங்கே வந்து இப்போ வந்து இவங்க இங்கே தானே இங்கே கடை ரன் பண்ணதா?
ஓ அவங்க இங்கே வந்தது கடையாக அரை மணிக்கு கொண்டு வந்தவ.
அப்போ இப்போ உள்ளே வந்து அதை கொஞ்சம் பார்க்கலாமா? பார்ப்போமா? இதுக்குள்ள கரண்ட் அப்படி ஒன்று மட்டும் இல்லையாக்கா?
அந்த வயரை கழட்டி அதுக்குள்ள எடுத்துருக்கிறாங்க.
ஆ லைன் என்ன ஒரு வெளிச்சத்துக்கு மட்டும் தானே ஒரு லைன் எடுக்க வேண்டியிருக்கும் வேணா. Okay okay.
இதுக்குள்ள பழுதாகிற சாமான் எடுத்துட்டோம் தம்பி. நாங்கள் மரக்கறி சாமான் கிடந்து எடுத்துட்டோம் நாங்கள்.
ஆ ஆ மரக்கறியும் வித்தனீங்களா? ஆ
மரக்கறி தக்காளி பழம் என்ன
ஆ ரைட் ரைட்டு.
மரக்கறி தக்காளி இதுக்கு சாமான் நாங்கள் சமைக்க
இப்போ அந்த ஃபவுண்டேஷனால் எவ்வளோக்கான ஹெல்ப் பண்ணுவாங்க?
ஒன்று ஐம்பது ஒன்று ஐம்பது.
ஒரு ஒன்று ஐம்பது. சரி. பிறகு நாங்கள் ஒரு லட்சம் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன வேலைகளை முடிச்சிருந்தீங்க.
ஓ நீங்கள் அந்த காசுல அந்த பூசி கதவு மாற்றி மாற்றி இந்த கதவு மாற்றி பூசி
ஆ அதுவும் மாற்றினது ரைட். இப்போ கிட்டத்தட்ட இதுக்குள்ளே வந்து எவ்வளோ கூடிய சாமான் இருக்குது?
இது ஒன்று ஐம்பது அவ்வளோ போட்டேன்.
அவங்க போட்டது அப்படியே இருக்குது.
ஓ
நாங்கள் எளியாக வந்திருக்கணும், வந்து இதோட சுச்சுவேஷனை காட்டி இது செஞ்சுருக்கணும். அவங்களோட அப்பா வந்து இந்த ஒரு நிலைமையில இருக்காருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அண்ட் வந்து அவங்கக்கிட்டேயும் வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறாருன்னு சொல்லியும் வந்து சொல்ல இல்லை. ஸோ இது வந்து எப்படி சொல்கிற, அவருடைய இறப்பு அவரே முடிவு செய்து கொண்டுன்னு தான் சொல்ல முடியும். எங்களால் முடிஞ்சதெல்லாம் வந்து இப்போ அவங்களுக்குன்னு சொல்லி சேர்ந்து அந்த பணத்தொகைகள் வந்து அவங்களோட கையில் ஒப்படைச்சிட்டு யார் யார் என்னென்ன ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். பிறந்து எத்தனை நாளுக்கா? அப்போ
ரெண்டு
இது பதினோராம் மாதம் ரெண்டு மாதம் ஆயிட்டு.
ரெண்டு மாதம் ஆயிட்டு. அப்போ அதுக்குள்ளே வந்துட்டு கடை எப்படி ரன் ஆச்சுதா?
ஓ பரவாயில்ல.
வருவாய் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ
இப்போ மாதம் ஒன்றுக்கு இந்த அதாவது ரொட்டேட் பண்ணி இந்த சாமான் வந்து வேண்ட போக உங்களுக்கு பேலன்ஸு கையில் லாபம் மட்டும் எவ்வளோ கிடைக்குது?
லாபம் மற்றது கடனுக்கு மாக்கள் எடுக்கிறாங்க இந்த வெளிநாட்டுக்காரர்கள்.
ஆஹா
இப்போ அதை கொடுத்து என்கிட்ட இப்போ அவங்க தாரத்து கடையில் எடுத்து சாமான் போட கொஞ்சம் இதுதானே.
காணாமல் இருக்கு.
அஞ்சு பேருக்கு கொடுக்குறோம் மாதம் சம்பளம் வராங்க.
ஆஹா
அவங்க அந்த பத்தாம் தேதி வெளிநாட்டுக்கார சம்பளம் போட்டால் கொடுப்பாங்க. மொத்தமே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த மொத்தத்தை வாங்கி தான் அந்த அஞ்சு பேர் கொடுப்பாங்க.
ஆ ஆ
மற்ற இந்த திராசு வடி எந்த இல்லை ஆக்கள் திராசு வடி
அந்த திராசு வந்து வேண்டாம் நீங்கள்.
ஆமாம்
ஓகே, அப்போ அதுக்குரிய ஹெல்ப்பை வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ணுறோம், சரிங்களா? நீங்கள் அந்த திராசை வேண்டுங்க, அடுத்தோட சேர்த்து இந்த சாவட்டு பிரச்சனை இதுகளை வந்து பார்த்துக்கொள்ளும். உங்களுக்குன்ட்டு சேர்ந்த நிதி தான். ஸோ அந்த தராசு வேண்டும் போது ஃபெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஒரு லைசன்ஸ் தருவாங்க. அப்புறம் நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிரதேச செயலகத்தில் போய்ட்டு நீங்கள் அதை லைசன்ஸ் எடுத்துக்கொள்ளணும்.
ஒரு செய்யணுமே ஐயா. ஆமாம், ஓட்டோவில் சாமான் கொண்டு வர அந்த தம்பியும் சொல்கிறேன், இது வச்சு கொள்கிற கவனமாக்கா குடிப்பாங்க, கவனமாக வச்சு கொள்கிறேன்னு சொன்னேன்.
ஆ ஓ இதுக்கு இல்லை, அந்த வருஷம் வருஷம் அந்த நீங்கள் லை டேக்ஸ் கட்டி லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா சரி, சரிங்களா?
ஆ ஆமாம் ஐயா. இந்த முறை தைப்பொங்கல் உடுப்பு வாங்கி கொடுக்கலன்ற ஒரு கவலை தானே எங்களுக்கு. அது மன உளைச்சல் இப்போ இன்றைக்கும் இதாக இருக்குது. ஒரு புது உடுப்பு வாங்கி கொடுக்கல இன்றைக்கு.
பொங்கலுக்கு கூட போடுறது கொடு. அப்போ நீங்கள் பொங்கல் கொண்டாடவே இல்லையா?
பொங்கல் கொண்டாட பொங்கலை நாங்கள் நான் உடுப்பில் தங்கச்சி உடுப்பு எடுக்கல, மற்ற தங்கச்சி எடுக்கல, சின்ன பிள்ளைகளை தான் எடுத்து கொடுத்தா அதில் அப்பாவுக்கு எடுத்து கொடுக்கல ஐயா. அதான் சரி நம்ம மன உளைச்சலாக இருக்கு, நம்ம அதெல்லாம் கொடுத்துக்கலையேட்டு.
இப்போ இதில் வந்து அதுக்கு கூட மிச்சம் பிடிக்கலாம் இருக்குதா கடையில்?
இல்லை அவட கடையில் நம்ம அவ விற்று விற்று சாமாண்டி போகிற வடையில் நாங்கள் ஒரு வாய் எடுக்கிறல.
இல்லை, அப்போ பிள்ளைகளுக்கு கூட வந்து உடுப்புகள் மட்டும் எடுத்து கொடு.
அவட பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்தவ எடுத்து கொடுத்த பகும் எடுக்கல, நானும் எடுக்கல, அப்பாவுக்கும் எடுக்கல, நாங்கள் பெரியாக்கள் மூணு பேரும் எடுக்கல. நாங்கள் அது இன்றைக்கும் எனக்கு அது சரியா நான் மனசா மாதிரி ஒரு உடுப்பு நம்ம எடுத்து கொடுக்கலையே.
ஆஹா வேற என்ன சுகம் இல்லையா? காய்ச்சல் எவ்வளோ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகல இப்போ
எல்லாத்தையும் காய்ச்சல் அப்புறம் சமப்படுத்துக்கு அப்புறம் கொடுக்கணும் காய்ச்சல்.
எல்லாரும் காய்ச்சல். எட்டு நாளைக்கெல்லாம் ஆகல, ஸ்கூல் ஒன்றும் போகல.
நாங்கள்
Right right. அப்போ அதுக்கு முதல்ல எப்படி ஸ்கூல் போனவரா படிக்கிறாரா?
ஓ
கிளாஸுக்கு எக்ஸ்ட்ரா அனுப்புறீங்களா?
கிளாஸுக்கு போகாதில்ல நான் படத்தை ப்ரோக்ராம் தான் போவேன்.
போகாது. ஆ
இது திங்கக்கிழமை சேர்க்குறேன் கிளாஸ்
உங்களுக்கு சண்டை என்று பிடிக்க மாட்டார் ஐயா. நீங்கள் கண்டிப்பாங்க தம்பி பக்கம் வீட்டுக்கு போகல, நீங்கள் லோயத்தை உறுதி எடுக்க போனதானே அந்த தம்பியோட நின்று காய்ச்சி நின்றார் ஐயா.
ஆ ஓ அவர் இங்கே நின்று வரேன். ஆஹா
ஆக்களோட அமைதியாக தான் கதைப்பார், எல்லாரோட அன்பாக பேசுவார்.
ரைட்டு. எனக்கு யாருன்னு தெரியும், நான் அந்த பார்க்கல.
உங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன். நீங்கள் சிந்தை கேம்பில் ஒரு ஆக்களுக்கு போய் அந்த செத்த வீட்டுக்கு நீங்கள் காசு கொடுத்தீங்களே அதெல்லாம் பார்த்து விடுந்து நம்ம வீட்டை அந்த தம்பியாக்கள் தானே என்று சொல்லி எல்லாம் கேட்டவர்.
ஆ ம் ஆ
அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன்.
ஆ சரிங்க. இப்போ எங்களால் ஒன்றும் செய்யலாது. நாங்கள் முன்கூட்டியே வந்துட்டு இப்போ இந்த உங்களோட பல வீட்டில் இருந்த இப்போ பலவெல்லாம் எடுத்து தந்தது தானே, அதை யார் எடுத்து தந்தேன்றது இந்த கடைசியில் வந்து அதை சொல்லிக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாய்யா, அதே பெரிய உதவி ஐயா. சொல்லுங்க.
ஸோ அந்த ஒரு கடைசி வீடியோ எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடை ஓப்பன் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரத்தை அவங்களோட கையில் ஒப்படைச்சிட்டு அதில் வந்து சொல்லலாம்னு சொல்லி தான் நினைச்சோம். ஆனால் திடீரென்னு வந்து இப்படி ஒன்று நடக்கும் அப்படி சொல்லி எங்களுக்கும் வந்து தெரியாது. ஸோ இப்படி இருந்தாலும் உண்மையில் அந்த உதவி செய்த அத்தனை பேரும் நாங்களும் வந்து நினைவு கூர்ந்து ஆகணும். அவங்களோட உதவிகள் இந்த டைமில் வந்துட்டு அவங்களுக்கும் பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால.
ஆமாம்.
ஓகே, அப்போ இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, இது எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்கள்.
ஒன்று அறுபது அறுபது
ஒன்று அறுபதா? திரும்ப என்னங்க? இல்லை,
இருபது எழுபது ஒன்று ஒன்று பத்து ஒன்று இருபது ஒன்று முப்பது ஒன்று நாற்பது ஒன்று ஐம்பத்தஞ்சு இருக்கு.
ஒன்று ஐம்பத்தொண்டு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம்.
ஐம்பத்தொன்று இருக்கு. ஐம்பத்தொன்று.
ஸோ இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரமும் வந்து யார் யார் பண்ணாங்க அண்ட் இதுக்கு முன்னால் உங்களோட காணியை மீட்டு தந்து யாருங்கிறதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். இப்போது முதல்ல வந்து பிள்ளைகளோட படிப்புக்காக வேண்டி உங்களோட சுயதொழிலுக்காக வேண்டி எழுபத்தையாயிரம் அனுப்பியிருந்தாங்க. யூஎஸில் இருக்கிற ஒரு அக்கா, அவங்களோட பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்கள்ட்ட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன், ஐம்பத்தி மூணு பத்தொம்போது. இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். அவங்கள வந்துட்டு எழுபத்தி ஐயாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி சுவிஸில் இருக்கிற ஒரு அம்மா வந்துட்டு வாழ்வாரத்துக்காக வேண்டி முப்பதாயிரம் கொடுங்க அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. அவங்களும் வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஆறு எண்பத்தி மூணு, இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். அவங்க வந்துட்டு முப்பதாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ஃப்ரான்ஸில் இருக்கிற கணபதி பிள்ளை பாஸ்கரன் அவங்க வந்துட்டு பிள்ளைகளோட படிப்புக்காக வேண்டியும் சுய தொழிலுக்காக வேண்டி வந்துட்டு இருபதாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி அயர்லாண்டில் இருக்கிற ஒரு அக்கா வந்துட்டு ஐம்பத்தி மூவாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அவங்கள்ட்ட பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்கள்ட்ட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன், தொண்ணூற்றி மூணு எழுபத்தி ஒன்று, இது அவங்கள்ட்ட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ அவங்க வந்துட்டு ஐம்பத்தி மூவாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி யூகேல இருக்கிற ஸ்ரீபரன் ஜெயவதனி அம்மா வந்துட்டு காணி மீட்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பியிருந்தது குறிப்பிட்ட ஒரு தொகை. ஸோ அதுலேருந்து இவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் இவங்களோட காணி மீட்புக்காக வேண்டியும் இன்னொரு குடும்பத்திற்கான ஹெல்ப்புக்காக வேண்டி மிகுதி பணத்தை நாங்கள் உபயோகிச்சிருந்தோம். உங்களோட காணி மீட்டு தந்திருந்தது வந்துட்டு யூகேல இருக்கிற ஸ்ரீபரன் ஜெயவதனி அம்மா தான் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். அதை வந்து நாங்கள் அந்த வீடியோவில் சொல்லிக்கொள்ளலை, இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் அதே மாதிரி கனடாவில் இருக்கிற ரம்யா அக்கா வந்து அனுப்பியிருந்தாங்க வந்துட்டு பதினையாயிரம் ரூபா. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பிவியன் அங்கிள் அனுப்பியிருந்தார் வந்துட்டு ஐம்பதனாயிரம். அண்ட் அதே மாதிரி சவுதியில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து அனுப்பியிருந்தார் வந்துட்டு எட்டாயிரம் ரூபா. அவர் வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டார். ஆனால் அவரோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை வந்து சொல்லிக்கொள்கிறோம், இருபத்தி நான்கு ஐம்பது. இவங்க வந்துட்டு சவுதியிலேருந்து எட்டாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாங்க. ஸோ டோட்டல் வந்துட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம். ஸோ இதில் வந்துட்டு காணி மீட்புக்காக வேண்டி நாங்கள் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஒப்படைச்சிருந்தோம். அண்ட் அடுத்த கட்டமாக வந்துட்டு கடை திருத்த வேலைக்காக வேண்டி முதற் கட்டமாக வந்துட்டு ஒரு லட்சம் அனுப்பியிருந்தோம். ஸோ இந்த மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வந்து போக அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தில் பேலன்ஸ் வந்துட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா உங்களுக்கு கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தில் வந்துட்டு வாழ்வாரத்துக்கு வந்துட்டு பாவிச்சு கொள்ளுங்க. அண்ட் வந்து பிள்ளைங்களோட படிப்புக்காக வேண்டி. ஸோ இப்போ வந்துட்டு இந்த டைமில் உங்களுக்கு இந்த கிரியைகள் செய்கிறதுக்கு ஏதாச்சும் உபயோகப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அண்ட் வந்து நாங்கள் போன வீடியோவிலே சொல்லாமல் இந்த வீடியோவில் வந்துட்டு இவ்வளோ ஹெல்ப் பண்ணவங்களையும் ஞாபகப்படுத்துறதுக்கான காரணம், தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோக்களும் வந்துட்டு நாங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்க இயலாது. லாஸ்ட்டாக எந்த வீடியோ வந்து நாங்கள் ஃபினிஷிங் பண்ணி வைக்கிறோமோ அந்த ஒரு வீடியோவில் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கொள்கிறோம். ஸோ இத்தனை பேருக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சொல்லிக்கொள்கிறோம்.
அவங்களுக்கு நல்ல மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு இந்த வளவு மூட்டை கொடுத்ததுக்கு பெரிய உதவி, எங்கள் தங்கச்சிக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு பெரிய உதவி. அவங்களுக்கு நாங்கள் கடமையாக அடிப்போம். அவங்களுக்கு என்றும் நாங்கள் கடமையாக தான் அடிப்போம். நாங்கள் கடவுளுக்கு அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்ல நீடூடி காலம் வாழணும். அவங்களோட உள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்களோட ஆசீர்வாதத்தோட நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கோம். இல்லாட்டி இப்போ நாங்கள் வித்து தித்த வள விட்டு போயிருப்போம். வளவுக்கார ஒளி பிரிப்பாங்க அவங்க.
கண்டிப்பாக அவன் வந்து முக்கியமாக பிள்ளைகளை வந்து படிப்பிக்க வைங்க நல்லபடியாக.
ஓ
எக்காரணம் கொண்டுமே வந்து படிப்பை இடை நிறுத்திடாதீங்க. இன்றைக்கி உங்களுக்கு பாதி உதவி சேர்ந்துருக்குன்னு சொன்னால் இவங்களை வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கொள்ளணும், படிப்பிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான்.
ஓ
ஸோ எக்காரணம் கொண்டுமே வந்து படிப்பை இடை நிறுத்திடாதீங்க. உங்களோட குடும்பம் நாளைக்கு சமூகத்தில் ஒரு நிலைக்கு வரணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இத்தனை ஹெல்ப் பண்ண அத்தனை குடும்பங்களுக்கும் வந்து எங்களோட சார்பிலும் எங்கள்
கோடியான புண்ணியம் கோடி நன்மை அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட பிள்ளை குட்டியெல்லாம் நீடோடி காலம் வாழணும். அவங்களுக்கு இந்த உதவி செஞ்சு அவங்கள காப்பாற்றினதுக்கு.
கண்டிப்பாக எங்களோடாகவும் எங்களோட சேனல் ஊடாகவும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றிகள் வந்து சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.